வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 4 டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்தியாவால் தேடப்படக்கூடிய குற்றவாளி dawood ibrahim இருக்கார் பார்த்தீங்களா? இருக்காருன்னு சொல்லக்கூடாது, இருக்கான் பார்த்தீங்களா? அவனுக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து விஷம் வச்சு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த விஷம் வச்சு கொடுத்ததுல பாதிக்கப்பட்டு கடுமையாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு கராச்சியில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய செய்திகளை வந்து பார்க்க முடியுது. சமீப காலமாக இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ அடையாளம் தெரியாத நபர்கள் போட்டு தள்ளிக்கு இருக்காங்க. யாருப்பா இந்த அடையாளம் தெரியாத நபர்கள்? உங்களுக்கு இந்திய அரசாங்கம் சார்பாக ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட சோசியல் மீடியால நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. அதாவது அன்ஐடென்டிஃபைடு கன்மேன், அன்ஐடென்டிஃபைடு மென் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக சில ஆர்மியெல்லாம் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அன்ஐடென்டிஃபைடு மென்னால ஏகப்பட்ட பேர் இந்தியாவுக்கு எதிரான நபர்கள் வந்து சமீப காலமாக கொல்லப்பட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த செய்திகளுக்கு மத்தியில் இன்னைக்கு நேற்று இரவுல இருந்து இந்த செய்தியை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. dawood ibrahim அன்ஐடென்டிஃபைடு அடையாளம் தெரியாத நபர்களால் விஷம் வந்து கொடுக்கப்பட்டு இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை வந்து பார்க்க முடியுது. இதில் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, கராச்சி இருக்கு பார்த்தீங்களா, பாகிஸ்தானில் கராச்சி அந்த ரீஜியனில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இணைய சேவை எல்லாத்தையும் வந்து நிப்பாட்டிட்டாங்க. சோசியல் மீடியா எதுவும் ஒர்க் ஆகலை, இணைய சேவையெல்லாம் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. அப்போ ஏதோ ஒன்று பெரிய விஷயத்தை அதாவது பாகிஸ்தான் வந்து இப்போ வந்து மறைச்சிக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது. இந்த dawood ibrahim இருக்கான்ல, 1993 மும்பையில் ஒரு தொடர் குண்டுவெடிப்பு வந்து நடக்குது. அந்த தொடர் குண்டுவெடிப்புல 250 அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போறாங்க. 750க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைகிறாங்க. இன்னும் காலில் ஊனத்தோட கைகள் இல்லாம வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மும்பை தொடர் குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயல்பட்டவன் dawood ibrahim. தேசிய புலனாய்வு அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, dawood இப்ராஹிமுடைய தலைக்கு 25 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கூட என்ஐஏ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஒரு செய்தி வருது. இந்த செய்தி உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா நல்லதுதான். ரெண்டாவது டாபிக்கு, தரமான சம்பவம் செய்த மோடி அரசு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக்கு. ஆகாஷ் ஏவுகணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகணைங்க. அந்த ஏவுகணை சோதனையை நம்மளுடைய டிஆர்டிஓ வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த ஆகாஷ் ஏவுகணையுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சில பேர் கேட்கலாம், சொல்றேன் கேட்டுக்கோங்க. 25 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும், அதாவது டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரே நேரத்தில் இந்த ஆகாஷ் ஏவுகணையினால வானத்தில் 4 இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி அழிக்க முடியும் அப்படிங்கிறத இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய டிஆர்டிஓ கண்டுபிடிச்சி சோதனையை வெற்றிகரமாக வந்து நடத்திருக்காங்க. ஒரே நேரத்தில் வானத்தில் 4 இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய அந்த ஒரு ஃபெசிலிட்டி உலகத்தில் எந்த நாடுகிட்டையும் கிடையாதான். இந்தியா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து சோதனை நடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலும் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மத்திய அரசாங்கத்துக்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பா திருநெல்வேலி மாவட்டம் 1931க்கு பிறகு பாளையங்கோட்டையில மிக கடுமையான மழை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி. இப்ப லேட்டஸ்டா வந்த தகவல் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, மிக முக்கியமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கிறேன். அது என்னப்பா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னா, சென்னையில் மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, அப்ப ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக தண்ணீர் வந்து சூழ்ந்ததுனால ஆம்புலன்ஸ்னால வர முடியலை. வீட்டிலேயே அந்த பிரெக்னன்ட் லேடிக்கு வந்து குழந்தை பிறந்துருது. அந்த குழந்தை கடைசியில் இறந்து போயிருச்சு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ தென் மாவட்டங்களில் மழை பெய்யுது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன முடிவுனா, அடுத்த 30 நாட்கள்ல மகப்பேறு தேதி இருக்கக்கூடிய 696 கர்ப்பிணிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, கர்ப்பிணிகளை மருத்துவமனைக்கு அழைத்து வர ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு. அடுத்த 7 நாட்கள்ல மகப்பேறு தேதி இருக்கக்கூடிய 24 கர்ப்பிணிகள் முன்கூட்டியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரப்பட்டிருக்காங்க. அடுத்த 30 நாட்களுக்கு மகப்பேறு தேதி இருக்கக்கூடிய 696 கர்ப்பிணிகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக பாராட்டுக்குரிய நடவடிக்கை. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜக வைத்த செக் பயங்கர கடுப்பில் திமுகவினர் அப்படிங்கிறது கடைசி டாபிக். அதாவது பாஜக இப்ப திமுக பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்னன்னா, 2021 ஏப்ரலுக்கு பிறகு 2021 ஏப்ரல்ல இருந்து 2023 செப்டம்பர் வரைக்கும், அதாவது 30 மாசத்துல ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அந்நிய முதலீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்நிய முதலீடு தமிழ்நாட்டில் எவ்வளவு வந்திருக்கு, எவ்வளவு அட்ராக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. அதில் 30 மாதத்தில் வெறும் 51,299 கோடி அளவுக்கு தான் FDI foreign direct investment தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் இதே 30 மாசத்துல மகாராஷ்டிராவில் 2,98,888 கோடி FDI உள்ள வந்திருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல கர்நாடகாவில் 2,70,883 கோடி ரூபாய் அளவுக்கு FDI உள்ள வந்திருக்கு. டெல்லியில 1,46,541 கோடி ரூபாய் அளவுக்கு FDI உள்ள வந்திருக்கு. குஜராத்தில் 76,112 கோடி ரூபாய் அளவுக்கு FDI உள்ள வந்திருக்கு. தமிழ்நாட்டில் 51,299 கோடி ரூபாய் அளவுக்கு மட்டும்தான் அந்நிய முதலீடு வந்திருக்கு. ஸோ எதுக்காக இப்போ வந்து கடந்த 30 மாதமாக தமிழ்நாடு பின்தங்கி இருக்கு FDIயை அட்ராக்ட் பண்றதுல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை வந்து கேட்டு செக் வைக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த 4 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.